வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சசிகலாவை சந்திக்கும் எடப்பாடி, அதிமுகவில் நடக்கும் பரபரப்பு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது எடப்பாடி சசிகலாவை சந்திக்கப் போகிறார்களா கேட்டீர்கள் என்றால் ஆமாங்க, அப்படியான சூழல் நடந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அப்படி என்ன நடக்கிறது என்றால் அதிமுகவில் தற்பொழுது பெரும் விதத்தில் தலைமை சரியில்லை, தலைமையை மாற்ற வேண்டும், தலைமையை வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் கொண்டு செல்ல வேண்டும். அதனால்தான் கூட்டணி முடிவுகளும் சரியாக எடுக்க முடியவில்லை. அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களும் தொடர்ந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இதனால் தலைமையை வந்து ஒரு பெரும் விதத்தில் மாற்றி அமைத்து வேறொரு தலைமையை கொண்டு வந்து கட்சிக்குள் மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டுமே கட்சி வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லும் என்ற பேச்சுக்கள் அதிமுகவில் அதிகமாக ஒலிக்க ஆரம்பித்து விட்டது என்றே பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கையில் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு சில யோசனைகளை தொடர்ந்து எடுத்து கொண்டிருக்கிறார்களாம். அதில் ஒன்றாக சசிகலா அவர்களை நேரில் சந்தித்து அவர்களிடம் இந்த போன்ற விஷயங்களை கூறி அவர்களை மீண்டும் அதிமுகவுக்குள் அழைத்து அதிமுகவுக்குள் கொண்டு வந்து பெரிய பொறுப்புகளை சசிகலாவிடம் வழங்கினால் அந்த ஆளுமையின் மூலமாக அதிமுகவை தொடர்ந்து வெற்றி பெற செய்கிறார்களா என்பதனை பார்க்க வேண்டும். ஏனென்றால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி கையில் தலைமை வந்து கிட்டத்தட்ட பத்திற்கும் மேற்பட்ட தோல்விகளை அதிமுக சந்தித்து விட்டது. இதனால் இனி வரக்கூடிய நாட்களிலும் நாம் வீணடிக்கக்கூடாது, வெற்றியை நோக்கி மட்டுமே நாம் பயணம் இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அதிமுக இருக்கவர்கள் எடப்பாடிக்கு ஒரு சில அட்வைஸுகளை போட்டு வருகிறார். அப்படி இருக்கையில் எடப்பாடியும் ஒரு சில முடிவுகளையும் எடுத்து வருகிறாராம். அதாவது அதிமுக தற்போது சரிவை நோக்கி செல்கின்றதன் காரணமாக மீண்டும் அந்த சரிவை சரி செய்யும் விதமாக நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் சசிகலா அவர்களை தாங்களே கட்சியிலிருந்து நீக்கி தாங்களே கட்சியில் இணைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. சசிகலாவை பொறுத்த வரைக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் அதிமுகவிற்குள் செல்லலாம் என்ற ஒரு நோக்கத்திலும் முனைப்பிலும் தான் அவர் தொடர்ந்து அரசியலில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. அவரை பார்த்தாலும் அது போன்றுதான் நடக்கிறது. அப்படி இருக்கையில் அதிமுகவை நோக்கி சசிகலா அவர்கள் மீண்டும் வந்தால் அவருடைய ஆதரவு என்பது மீண்டும் அதிமுகவுக்கு கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகம். ஏனென்றால் சசிகலா அவர்கள் அம்மாவுக்கு அடுத்தபடியான செல்வாக்கை தொடர்ந்து பெற்றுக்கொண்டு மக்களிடையே ஆதரவையும் பெற்றுக்கொண்டு பெரும் விதத்தில் அரசியலை செய்யக்கூடிய ஒரு ஆளுமையை வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படின்னே வந்து பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கையில் அதிமுக தலைமை ஏன் அவரிடம் கிடைக்கவில்லை என்றால் சிறை சமீபத்தில் செல்ல காரணமாக இருந்ததால் அந்த பதவியை எடப்பாடியிடம் கைமாத்தாக மாற்றி சென்றார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த பதவியை பார்த்தவுடன் ஆசை வந்துவிட்டதன் காரணமாக தற்போது அந்த பதவியை எவருக்கும் விட்டுக் கொடுக்காமல் தானே பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இருவரும் சந்தித்து ஏதேனும் முடிவுகளை எடுக்கிறார்களா என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.